நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
காலகட்டத்தில் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல யாருமே படம் பார்க்க மாட்டாங்க. மூணு மணி நேரம் எடுத்து என்ஜாய் பண்ணியிருக்காருன்னா அது வெங்கட் பிரபு விஜய் மேஜிக் தான்.
மாதிரி இருக்குதா?
இல்ல, நம்புற மாதிரி இல்ல.
ஏஐல விஜயகாந்த் கொண்டு இருக்காங்க, அது எப்படி இருக்குது?
அது சூப்பரா இருந்துச்சு பாக்க ஃபர்ஸ்ட் சீனே.
அதை விட்டுப்புட்டு இவங்க டைரக்டர்ஸ்லாம் வந்து பணம் சம்பாதிச்சா போதும்னு சொல்லிட்டு இது மாதிரி படம் எடுக்கிறது எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் Vijay acting super.
Okay, and Dhoni scene வந்து மாஸ் தான். Lion is always lion, that's it.
ஆனா பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
பரவாயில்ல, இது வேற சேனல்.
இன்னொரு தடவை என்ன பண்ணணும்?
விஜய் படம் வேற லெவல்ல இருக்கு, டைம் போனதே தெரியல.
என்ன சேனல்? They Famous. படம் நல்லா இருக்கு சார். வெங்கட் பிரபு படம், ஹை பட்ஜெட் படம், நல்லா இருக்கு. வெங்கட் பிரபு வந்து அவரோட படங்கள்ல பெருசா லாஜிக்கெல்லாம் இல்லாம சிறப்பா இருக்கு. விஜய் சார், அதாவது மூணு மூணு மணி நேரம் படம். இன்னைக்குள்ள காலகட்டத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு மேல யாருமே படம் பார்க்க மாட்டாங்க. மூணு மணி நேரம் எடுத்து என்ஜாய் பண்ணியிருக்காருன்னா அது வெங்கட் பிரபு விஜய் மேஜிக் தான். உண்மையிலே நல்லா இருக்கு. பிஜிஎம்ல இருந்து எல்லாமே சிறப்பா இருக்கு. எல்லா ஆர்டிஸ்டும் படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, படம் வந்து நம்பி பார்க்கலாம். ஒன்றும் நல்லா ஜாலியா இருக்கு, நல்லா இருக்கு.
மோகன் வந்து வில்லனா பண்ணியிருக்க எப்படி இருக்குது? படம் எப்படி இருக்கு?
படம் பார்க்கலாங்க. அதாவது படம் பார்க்கலாம். என்ன சொல்றேன்னா, ஒரே நாள்ல ஐயாயிரம் தேட்டர்ல போட்டு உங்களுக்கு நூறு கோடி ரூபாய் எடுக்கிறாங்க. இதே ஒரு நல்ல ஸ்டோரியை கொடுத்து இந்த மாதிரி actors, famous actors, super star, இவங்களை வந்து நல்ல கதையை கொடுத்து நடிக்க வச்சு ரீச் பண்ண எப்படி இருக்கும்? சமூக நலன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்தா எப்படி இருக்கும்? அதை விட்டுப்புட்டு இவங்க டைரக்டர்ஸ்லாம் வந்து பணம் சம்பாதிச்சா போதும்னு சொல்லிட்டு இது மாதிரி படம் எடுக்கிறது எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் விஜய் ஆக்டிங் சூப்பர். விஜயை பீட் பண்ண முடியாது. பட் விஜய் கோசம் பார்ப்பாங்க, விஜய் கோசம் பார்ப்பாங்க. ஆனா விஜயை வில்லனா ஏத்துக்க மாட்டாங்க. விஜய் யாரும் வில்லனா ஏத்துக்க, ஹீரோ தான் எடுத்துப்பாங்க. வில்லனா பண்றாரு, சூப்பரா பண்றாரு, இருந்தாலும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க ரசிகரும் ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் என்னோட கருத்து.
மொத்தம் மூ மூணு மணி நேரம் படம் போகுது, போர் இல்லையா?
அது கொஞ்சம் போதும். அதான் இப்போ ரெண்டரை மணி நேரம் போதும். மூணு மணி நேரம் தான் கொஞ்சம் அந்த இந்த இந்தியன் டூல மேஜிக் பண்ற மாதிரி சீல் சீல்லாம் வருது. மேல இருந்து அப்படியே குதிக்கிற மாதிரி வருதுன்னா இந்தியன் டூ காப்பி மாதிரி தான் இருக்கு. ஆஹ் அதனால தான் அந்த படம் வந்து எல்லாம் வெறுத்தாங்க.
அதனால நிறைய படத்துடைய பேஸ் கலெக்ட் பண்ணி எடுத்த படம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் நிறைய படத்தை பார்த்த மாதிரி இருக்குங்கிறாங்க.
அதான் அது வந்து எப்படின்னா, இந்தியன் டூல வந்து அந்த ஒரே சக்கரத்துல போறாரு பாருங்க, அது மக்கள் விரும்பல. அதே மாதிரி இவர் இந்த ட்ரெயின்ல வந்து டூ வீலர் ஓட்டிட்டு போக முடியுமா? இதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? அதெல்லாம் வந்து ஏற்புடையதா இல்லை. பட் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி ஹீரோ வச்சுக்கிட்டு
மோ ஏன் மோகன் சார் இப்ப வில்லனா பண்ணலையே? மோகன் சார் அவர் ஹீரோவா நடிக்கிற காலகட்டத்திலே நூறாவது நாள், உருவம், அந்த படங்கள் எல்லாம் வில்லனா பண்ணியிருக்காரு. மோகன் சார் பெஸ்ட் ஆக்டர். மோகன் சார் ஆகட்டும், பிரசாந்த் சார் ஆகட்டும், அஜ்மல், பிரேம்ஜி நடிச்ச எல்லாருமே வெங்கட் பிரபு வந்து அவரோட எல்லாருமே நல்ல வேலை வாங்கியிருக்காரு. சிறப்பா இருக்கு படம். ஃபர்ஸ்ட்
ஏவியில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் எல்லாம் வந்து
விஜயகாந்த் சார் வந்து ரொம்ப சின்ன போர்ஷன் தான், இன்னும் கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குற மாதிரி ரசிகர்களுக்கெல்லாம் இருக்கு. ஆனா ஓகே, படம் சிறப்பா இருக்கு. வெங்கட் பிரபு படத்துல எப்படி ஒரு ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்டா கமர்ஷியலா இருக்குமோ, ஏன்னா இது பெரிய பட்ஜெட் இல்ல, பெரிய பட்ஜெட் போட்டு பெரிய பட்ஜெட்ல கலெக்ட் பண்ணணும்ல, அது வந்து எடுத்திருக்காங்க. சிறப்பா இருக்கு படம். வந்து எப்படியும் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல படம் வந்து வசூல் அள்ளிருங்கிறது நம்பிக்கை. அதான் பெருசா எக்ஸ்பெக்டேஷன் எதுவுமே இல்லாம உள்ள ஜாலியா போய் உட்காந்து பாத்தீங்கன்னா படம் நல்லா இருக்கும். ஒண்ணு பிரச்சனை. Thank you.
படம் பிடிக்குது பேச தெரியாதா?
பேச தெரியாது.
படம் நல்லா இருக்குதா இல்லையா?
நல்லா இருக்கு.
மூணு பேர் போர் இல்லையே படம்.
ஆ
மூணு மணி நேரம் போதில் போர் இல்லையே படம்.
ஆ இன்டர்வெல் லேட்டா விட்டாங்க. ஆனா நல்லா தான் இருந்தது.
இந்த மோகன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்களாம் எப்படி?
ஆ நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஓகே, படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓகே ஓகே,
நான் ஒன் டைம் வாட்ச், நல்லா இருக்கும்.
அண்ணா பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
பரவாயில்ல.
இன்னொரு தடவை என்ன பண்ணணும்?
இது வேற சேனல், அது வேற சேனல், வேற சேனல். படம் எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்கு அங்கிள்.
மூணு மணி நேரம் படம் ஒன்று போர் இல்லையா?
லைட்டா போரா இருந்துச்சு, பட் it's okay. Vijay படம்ல it's okay.
மற்ற இந்த மோகன்லாம் நடிச்சாங்க, அவங்க நடிக்கல எப்படி இருக்குது?
ஆ நல்லா தான் இருந்துச்சு. அவர் ஒரு மாதிரி வேற மாதிரி பார்த்துட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா நல்லா தான் இருக்கு.
அந்த படத்தில் நடக்கிற சீன் நம்பிக்கை நம்புற மாதிரி இருக்குது. அந்த ட்ரெயின் மேலே பைக் போகிறது இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா?
இல்ல நம்புற மாதிரி இல்ல.
ஏஐயில் விஜயகாந்த் கொண்டு இருக்காங்க, அது எப்படி இருக்குது?
அது சூப்பரா இருந்துச்சு பார்க்க ஃபர்ஸ்ட் சீனே.
இந்த படத்தில் பிடிச்ச சீன் அப்படின்னா எந்த சீன் சொல்றீங்க?
தளபதி வர எல்லா சீனும் பிடிக்கும். அண்ணா அண்ணா போதும் நான் எவ்வளவு ஆ நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்குதுங்க? கிளைமேக்ஸ்
கிளைமேக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கிளைமேக்ஸ் மட்டும் தான் நல்லா இருக்கா மேடம்?
இல்ல படமே நல்லா தானே இருக்கு.
எதுக்கு பின்னாடியே போறீங்க?
வெளியே போகணும்.
பின்னாடி இருக்கிறாங்க அவங்க
இல்ல அப்படிலாம் போகாதீங்க. தளபதி எப்படி பண்ணிருக்காப்ல?
நல்லா பண்ணிருக்காங்க.
வேற யாரும் நல்லா பண்ணல.
அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. Everyone is good.
S K வராரு, அவருக்கு எந்த மாதிரி கேரக்டர் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ கேமியோ தான், எல்லாம் கேமியோ தான்.
கேமியோ தான். நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு ஆர்டிஸ்ட் தேவையா படத்துக்கு?
மேபி போதண்ணா.
ஆ இல்ல மூணு மணி நேரம் படம் ஓடுது, எங்கேயாவது லாக் ஆகுதா?
இல்ல இல்ல ஆகல ஆகல.
லாக் ஆகலையா?
இல்ல இல்ல லைட்டா.
நீங்க விஜயோட ஃபேனா?
ஆமா நான் விஜயோட fan.
அதனால நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கு படம், பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். Thank you.
ஒரு நல்ல கதைங்க. நான் ஒரே ஒரு ஐடியா தரேங்க கதைக்கு.
நல்லா.
காரணம் டைரக்டர் எனக்கு அந்த கதையை எடுத்து சொல்லுங்க. இப்போ வந்து பேரிடர் வருது, வெள்ளம் வருது, அந்த அளவு ஃபுல்லா பாதிக்குது, நிறைய பேர் பாதிச்சிடுறாங்க. அந்த இடத்துல மீட்பு குழுவா போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற மக்கள்லாம் காப்பாத்திட்டு அந்த அழிஞ்சு போன இடம் இருக்குல்ல, அந்த அந்த இடத்த வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்டு கொடுக்கும்போது அங்க ஒரு ஏழை பண்ண லவ் பண்ற மாதிரி ஸ்டோரி எடுத்து கொண்டு வந்தா ரீச் ஆயிரும் இல்லையா?
ஆமாம், இது படம் எப்படி பார்க்கலாமா? இப்படி நல்லா இருக்கு?
படம் பார்க்கலாம், விஜய் கோசம் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
நல்லா பெருசா இல்லை இல்லை.
ஆமா, விஜயை குறை சொல்ல முடியாதுங்க. விஜயை நடிக்க வச்சவங்க தான் சரியில்லை, வில்லனா வந்து ஏத்துக்க முடியல, அவ்வளவுதான்.
படம் எப்படி இருக்குது?
சொல்லு, படம் எப்படி இருந்துச்சு?
சொல்லுங்க,
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. வேற
கண்ணியோட சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு. வேற அங்க பார்த்து சொல்றா. நான் படமே
படத்தை பத்தி குறை சொல்றதுலாம் எதுவுமே கிடையாது. செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன லேக் இருக்கு. அண்ட் எஸ்கே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு, அவரோட சினிமா ரெஃபரன்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாரு, அது நல்லா இருந்துச்சு. அண்ட் அவ்வளவுதான். வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி சூப்பரா பண்ணிட்டாரு.
படத்தோட மூணு மணி நேரத்துல எஸ்கே கொடுத்த அந்த டயலாக் தான் நல்லா இருந்துச்சுன்றீங்களா?
ஆஹ் அப்படி சொல்ல வரல, அவரு சினிமாக்காக அவர் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாரு பாத்தீங்களா, அது நல்லா இருந்துச்சு. படம் பாத்துறீங்களா?
பாத்துட்டு பாத்துட்டு
அதான் அந்த ரெஃபரன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதான் எல்லாம் வர்த் வாட்சிங்.
படம் ரொம்ப பெரிய படம், மூணு மணி நேரம் ஓடுது, எங்கேயாவது லாக் ஆகுதா?
ஓகே, அண்ட் தோனி சீன் வந்து மாஸ் தான். Lion is always lion, that's it.
Thalapathy எப்படி பண்றாப்ல?
Thalapathy acting சொல்லுவாங்க வேணும். இது அதான் ஃபைனல் டான்ஸ். இன்னும் ஒரு படம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் வாவ், அவ்வளவுதான்.
தளபதி இன்னும் ஒரு படத்தோட சினிமா தொட்டு போறாரு, அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
ஆஹ் ஏத்த கஷ்டமா தான் இருக்கு. பட் அவர் பேஷனேட்டா வேற ஒரு வேலை பண்ண போறாருன்றாரு. So okay,
இன்னும் படம் நடிச்சாருன்னா வரவேற்பீங்களா இல்ல அரசியல் போனா நல்லா இருக்குமா?
அது அது அவரோட ஒப்பீனியன், நம்ம எதுவும் அதை பத்தி சொல்ல முடியாது. பட் படம் நடிச்சா ஆஸ் அ தளபதி ஃபேனா நல்லா தான் இருக்கும்.
க- அப்புறம் ஸ்னேகா மேம் வந்து பேர் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சோ.
ஆக்சுவலி ஸ்னேகா மேம் பத்தி சொல்லணும்னா அவங்க இன்னமும் அதே சாமிங்கா தான் இருக்காங்க. வயசான மாதிரியே தெரியல. ஸோ சின்ன வயசு, நான் ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்திருக்கேன் ரெண்டு பேரோட கேப் பேர். இப்பவும் அதே மாதிரி தான் ஸ்வீட்டா சாமிங்கா இருக்கு.
ஆனா பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
பரவாயில்ல, இது வேற சேனல், அது வேற சேனல், வேற சேனல்.
இன்னொரு தடவை என்ன பண்ணணும்?
படம் எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்கு அங்கிள்.
மூணு மணி நேரம் படம் ஒன்றும் போர் இல்லையா?
லைட்டா போரா இருந்துச்சு, பட் it's okay. Vijay படம்ல it's okay.
மற்ற இந்த மோகன்லாம் நடிச்சாங்க, அவங்க நடிக்கல எப்படி இருக்குது?
ஆ நல்லா தான் இருந்துச்சு. அவர் ஒரு மாதிரி வேற மாதிரி பார்த்துட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா நல்லா தான் இருக்கு.
அந்த படத்தில் நடக்கிற சீன் நம்பிக்கை நம்புற மாதிரி இருக்கு. அந்த ட்ரெயின் மேலே பைக் போகிறது இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா?
இல்ல, நம்புற மாதிரி இல்ல.
ஏரியில் விஜயகாந்த் கொண்டு இருக்காங்க, அது எப்படி இருக்குது?
அது சூப்பரா இருந்துச்சு பார்க்க. ஃபர்ஸ்ட் சீனே
இந்த படத்தில் பிடிச்ச சீன் அப்படின்னா எந்த சீனை சொல்றீங்க?
தளபதி வர எல்லா சீனும் பிடிக்கும். அண்ணா அண்ணா போதும், நான் எவ்வளவு ஆ நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்குதுங்க? கிளைமேக்ஸ்
கிளைமேக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கிளைமேக்ஸ் மட்டும் தான் நல்லா இருக்கா மேடம்?
இல்ல படமே நல்லா தானே இருக்கு.
எதுக்கு பின்னாடியே போறீங்க?
வெளியே போகணும்.
பின்னாடி இழுக்கிறாங்க அவங்க.
இல்ல அப்படிலாம் போகாதீங்க. தளபதி எப்படி பண்றாப்ல?
நல்லா பண்ணிருக்காங்க.
வேற யாரும் நல்லா பண்ணல.
அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. Everyone is good.
S K வராரு, அவருக்கு எந்த மாதிரி கேரக்டர் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ கேமியோ தான், எல்லாம் கேமியோ தான்.
கேமியோ தான். நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு ஆர்டிஸ்ட் தேவையா படத்துக்கு?
மேபி போதண்ணா.
ஆ இல்ல மூணு மணி நேரம் படம் ஓடுது, எங்கேயாவது லாக் ஆகுதா?
இல்ல இல்ல ஆகல ஆகல.
லாக் ஆகலையா? நீங்க விஜயோட ஃபேனா?
இல்ல இல்ல ஓகே தான் லைட்டா. ஆமா, நான் விஜயோட அப்படிலாம் இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கு படம், பார்க்கலாம்.
அதனால நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். Thank you.
Vijay படம் வேற லெவல்ல இருக்கு. டைம் போனதே தெரியல. மூணு மணி நேரம் லென்த்தியா இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க, ஆனா அப்படி இல்ல. படம் வந்து வேற லெவல்ல இருக்கு. பிஜிஎம் யுவன் மாஸ் பண்ணிட்டாரு.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
காமெடி எல்லாம்
எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு ஜி. சூப்பரா இருக்கு. Thanks.
வேற இவங்க நடிப்பு மூணு பேர் நடிப்பு மூணு பேர் நடிப்பு அவங்க நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ஜி. எல்லா நடிப்புமே நல்லா இருக்கு. Vijay acting super.